Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இந்த சைட் டிஷ்ஷை அடிச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க. ரொம்ப டேஸ்டானது. எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ட்ராவலிங்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி தொக்கு. அதுக்கு நாலு வெங்காயம், ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி சின்னதாக இருந்தால் எட்டு தக்காளி, ஒரு முழு பல்லு பூண்டு. இப்போ இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பூண்டும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கெடாயில் ஒரு ஆறு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் இதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கடுகு ஒரு கால் டீஸ்பூன், உளுந்து ஒரு அரை டீஸ்பூன். நல்லா செவந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். ரொம்ப செவக்க வேண்டாங்க, வெங்காயம் நல்ல நிறம் மாதிரி வரணும். ஏன்னா அப்போ தான் அந்த தொக்கில் நம்ம சாப்பிடும்போது வெங்காயமும் நமக்கு வந்து மென்று சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு கொடுக்கணும். அப்போ தக்காளி தொக்குக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா வதக்கி விடுங்க. இந்த தக்காளி தொக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. அந்த ஈரமெல்லாம் வற்றி நல்லா வதங்கணும். இப்போது உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடலாங்க. இதை ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெய் மிளகாத்தூள் வாசனை எல்லாம் நமக்கு போய் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம வதக்கி விட்டு அப்படியே மூடி வைக்கிறதுனால லேசாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க. அதையும் சேர்த்தே நீங்கள் வதக்கி விடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப அடி பிடிச்சிடாமல் பார்த்துருக்குங்க. இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இப்போது தட்டு போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை நல்லா கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த தண்ணி எல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் அப்படியே திறந்தே வச்சுட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. அந்த தக்காளி தொக்கு நல்லா நிறம் மாறி எண்ணெய் கக்கி வருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். லன்ச் பாக்ஸுக்கும் சரி, ட்ராவலிங்க்கும் சரி, வீட்லேயும் ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம ஊறுகாய் மாதிரி இதை ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி தொக்கு வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.